ஒரு நல்ல படத்தில் இருக்கோன்ற திருப்தியோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த கதை கேட்ட உடனே முதல்ல ஞாபகம் வந்தது என்னோட எங்கள் அப்பா. என் வாழ்க்கையில் எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் என்னெல்லாம் நடந்திருக்கோ அது எப்படி dhanushக்கு தெரியும்னு தெரியல, அதையெல்லாம் சீனாக வச்சுருந்தாரு. கதை கேட்கும் போதே என்னால் இம்மீடியட்டாக கனெக்ட் பண்ண முடிஞ்சது. எனக்கு மட்டும் இல்லை, I think நம்ம ஊரில் நிறையா அப்பா பசங்களுக்கு நடுவில் இந்த மாதிரி தான் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ராஜ்கிரண் சார்கிட்ட நிறைய பேசணும்னு ஆசை. படம் ஆரம்பிச்சதுலேருந்தே அவரை ரொம்ப சைலண்ட்டாக அவரை அப்சர்வ் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் அவர்கிட்ட நிறையா பேசலை, ஏன்னா அவர் அப்பாவாகவும் நான் பையனாகவும் நடிக்கிறோம் இந்த படத்தில். எங்கள் அப்பா கிட்ட நான் எப்படி இருப்பேனோ அதே மாதிரி தான் இருக்கணும்னு இருந்தால் நல்லாயிருக்கும், அந்த படம் அந்த கதை கரெக்டாக வர்றதுக்கு நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால அவர்கிட்ட நிறைய இன்ட்ராக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா எங்கள் அப்பா கிட்ட நான் நிறைய பேச மாட்டேன். ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ரெண்டு பேர் பேச ஆரம்பிச்சோன்னா சண்டே ஆகிடும். அவர் சொல்கிறது நல்ல விஷயமா தான் இருக்கும், நான் எனக்கு பொருந்தாது, இல்லை நான் சொல்கிற விஷயம் அவருக்கு பொருந்தாது. ஆனால் உண்மையிலேயே இந்த படம் பண்ணதுக்கு I should இந்த மாதிரி ஒரு கேரக்டரில் என்னை காஸ்ட் பண்ணணும்னு நினச்சதுக்கு dhanushக்கு ரொம்ப thanks. ஏன்னா இந்த படத்தை நான் பர்சனலாக எங்கள் அப்பாவுக்கு ஒரு ட்ரிபியூட்டாக நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் எங்கள் அப்பா கிட்ட சொல்லணும்னு எனக்கு தோணும், ஆனால் சொல்லணும்னு உட்காந்தேன்னா எனக்கு வார்த்தை வராது. எங்கள் அப்பா என் தோளில் கை போட்டு என்கிட்ட பேசியிருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும்னு தோணும். ஆனால் அதை பண்ணுறதுக்கு அவருக்கு வராது. இதுக்கு மேலே என்ன சொல்லுறது தெரியல. இந்த படம் எங்கள் அப்பாவுக்காக நான் பண்ண, என் வாழ்க்கையிலே எங்கள் அப்பாவுக்காக நான் பண்ண ஒரு விஷயம்னா, மனசார பண்ண விஷயம்னா இந்த படம் தான். Thank you Dhanush for for this wonderful role and this wonderful film. Bharathi மோகன் சார் பேசும்போது சொன்ன மாதிரி ஒரு நல்ல மனுஷனால் தான் ஒரு நல்ல ஸ்கிரிப்டை எழுத முடியும். ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டராக இந்த கதையை சொல்லும்போது dhanush எனக்கு ஒரு ஒரு பெரிய, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, எப்படி இந்த மாதிரி ஒரு கதையை பண்ணணும்னு அவருக்கு தோணுச்சு. ஏன்னா ஒரு மாஸ் ஹீரோ, நிறையா கமர்ஷியல் படங்கள் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஹீரோ, நல்ல நடிகர்கள், ந நல்ல நடிகர்னு திரும்ப திரும்ப ப்ரூவ் பண்ணிட்டு இருந்தாலும் நிறைய ஒரு மாஸ் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிற ஒரு ஹீரோ. அவர் ஃபர்ஸ்ட் படம் டைரக்ட் பண்ணும்போது அவர் சொன்ன மாதிரி ஒரு கமர்ஷியல் படம் டைரக்ட் பண்ணிருக்கலாம், அவரே நாலஞ்சு ரோலில் கூட நடிச்சிருக்கலாம். அதெல்லாம் பண்ணாமல் இப்படி ஒரு கதையை எடுத்து ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக ஒவ்வொரு ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் இருக்கிற விஷயத்த ஒரு படமாக எடுக்கணும்னு எப்படி அவருக்கு தோணுச்சுன்னு எனக்கு தெரியல. அண்ட் பொதுவாக dhanushஐ பற்றி கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்க்கும்போது அவர் என்ன தான் திறமையானவராக இருந்தாலும், dhanush இதை நான் உங்ககிட்ட பர்சனலாக சொல்லியிருக்கலாம், பட் ஆனால் எனக்கு இங்கே சொல்கிறது ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு தோணுச்சு.
அவரோட வெற்றி, அவரோட உயரம், இதெல்லாம் பார்க்கும்போது என்னதான் அவர் நல்லா நடித்தாலும் எல்லாம் பண்ணாலும் நம்மளால் ஒத்துக்க முடியாது. இது யாரும் ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க, நான் சொல்கிறேன். உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன பொறாமை, ஒரு சின்ன காண்டு இருந்துகிட்டே இருக்கும். சத்தியமாக dhanush எனக்கு அப்படி தான் இருந்தது. நிறைய பேருக்கு அப்படி தான் இருக்குது, சொல்ல மாட்டாங்க, நான் சொல்கிறேன். ஆனால் இந்த படத்துக்காக ஃபஸ்ட் டைம் நீங்கள் கூப்பிட்டப்போ நான் ஸ்னேகா கிட்ட சொன்னேன், dhanush ஏதோ படம் டைரக்ட் பண்ணுறான், கூப்பிட்றாரு, போகணுமா அப்படின்னு. அவ்வளோ ஈகோ எனக்கு. என் பொண்டாட்டி பார்த்தாங்க, அப்படி போய் கதையை கேட்டு வா, அப்புறம் டிசைட் பண்ண அப்படின்னு. ஆனால் ஃபஸ்ட் மீட்டிங்லேருந்து அந்த கதையை சொல்லி முடிக்கிற அந்த நிமிஷம் வரைக்கும் I was blown away. And I'm அந்த அதுக்கப்புறம் படம் ஃபுல்லாக ஒர்க் பண்ணும்போது நான் பார்த்த ஒரு விஷயம், he deserves every bit of the success that he has got. உண்மையிலே இது நானும் dhanush உம் கொஞ்சம் ஒரு அந்த படம் ஃபஸ்ட்டு ஷெட்யூல் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் வீட்டில் ஒரு ஒரு நைட் இளையராஜா சார் மியூசிக்லாம் போட்டு அப்படியே உட்காந்துருந்தோம். We were on a trip. அப்போ அப்போ கூட நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கலாம். ஆனால் I was waiting for this moment. இந்த மாதிரி ஒரு Press meet இல், ஒரு ஆடியோ ரிலீஸ்லையோ அப்போ தான் சொல்லணும்னு நினச்சேன். Deserve he deserves all that success he's got. And ஒரு டைரக்டராக இவர் கூட ஒர்க் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு இன்னொரு ஆக்டரோட ஒரு மைண்டுக்குள்ளே போய் அவர் என்ன நினைக்கிறாருங்கிறத புரிஞ்சுட்டு அதை ரெசிப்ரோகேட் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய சேலஞ்சு இருந்தது இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் ரொம்ப நல்லா நடிகர்னு. இந்த கேரக்டர் அவர் பண்ணால் எப்படி இருக்கும், அவர் ஒரு டைரக்டராக இதை எப்படி அவர் மனசுக்குள்ளே கன்சீவ் பண்ணியிருக்காருங்கிறத புரிஞ்சுட்டு அதை கொண்டு வர்றதுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் இருந்தது. ஒவ்வொரு விஷயமும் புருவத்தை சுருக்காதீங்க, புருவத்தை சுருக்காதீங்க, இந்த படம் முடியறதுக்குள்ள ஒரு ஒரு ஆயிரம் தடவை எனக்கு சொல்லியிருப்பாரு. நீங்கள் நல்ல பையன்தான், நீங்கள் கெட்ட பையன் இல்லை, இந்த அப்பாவுக்கு நீங்கள் நல்ல பையன்தான், ஆனால் இந்த இந்த இடத்துல உங்களுக்கு அது செட் ஆகலை, அவ்வளோதானே தவிர உங்கள் அப்பா மேலே உங்களுக்கு கோவம் தான் இருக்குது, வெறுப்பு இல்லை. அந்த புருவத்தை சுருக்காதீங்க, புருவத்தை சுருக்காதீங்க, அது எப்படி எனக்கு வருதுன்னே தெரியாது, ஆட்டோமேட்டிக்காக இப்படி ஆகிடும். அப்புறம் நானே போய் வீட்டில் நின்று நின்று புருவத்தை சுருக்குனா இப்படி ஒரு எக்ஸ்பிரஷன் வருதோன்னுலாம் பார்த்தேன். ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொருத்தரோட முகம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒருத்தர் பண்ணுற அதே எக்ஸ்பிரஷன் இன்னொருத்தர் முகத்தில் வேறு மாதிரி இருக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடிஞ்சது டைரக்டர் dhanush கிட்ட இருந்தும் ஆக்டர் dhanush கிட்ட இருந்தும். ராஜ்கிரண் சார், சாரி சார், நீங்கள் கூட யோசிச்சிருக்கலாம், இந்த இந்த பையன் பேசவே மாட்டேன்றான் இப்படி இருக்கான்ட்டு. எனக்கு அதுதான் ஒரு ரீசன். எனக்கு நிறைய உங்ககிட்ட பேசணும், உங்களோட உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கணுங்கிறதுலாம் ஆசை. ஆனால் எங்கள் அப்பாவை பார்க்குற மாதிரியே இருந்தது இந்த படம் பண்ணும்போதெல்லாம். அதனால கொஞ்சம் அந்த இடைவெளி இருந்துகிட்டே இருந்தது. பட் இந்த படத்தில் ஒரு ட்ரெய்லர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இது வரைக்கும் நம்ம பார்த்த ராஜ்கிரண் சார் இல்லாமல் வேஷ்டி சட்டை ராஜ்கிரன்லேருந்து பேண்ட் சட்டை ராஜ்கிரண் மட்டும் இல்லாமல் மொத்தமாகவே வேற ஒரு, நீங்கள் பவர் பாண்டியை தான் பார்ப்பீங்க இதில். ராஜ்கிரன்கிற ஒரு இண்டிவிஜுவல் தெரியாமல் பவர் பாண்டிங்கிற ஒரு கேரக்டர் தான் உங்களுக்கு படம் ஃபுல்லாக தெரியும். அந்த அளவுக்கு dhanush அவரை மாற்றிருக்காரு. இன்னொன்று, dhanush ஃபர்ஸ்ட் படம் டைரக்ட் பண்ணுறாரு. ராஜ்கிரண் சார் இவ்வளோ படங்கள், அவங்க அப்பாவுக்கே முதல் படம் அவர் கொடுத்துருக்காருன்னும் போது அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறது தெரியும். ஆனால் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு ஷார்ட்டும் dhanush வந்து சொல்லும்போது அப்படின்னு ஏதோ முதல் படம் முதல் தடவை கேமரா முன்னாடி நிற்கிறவன் ஒரு மிரண்டு டைரக்டருக்கு பயந்து ஒவ்வொரு விஷயமும் கேட்டுப்பாங்களா, அந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஷாட்டும் அப்படி தான் பண்ணார். சார் இது ஒன் மோர் போய்க்கலாம் சார், ஓகே தம்பி ஓகே தம்பி அப்படி அப்படியே. அது எப்படி தான் தெரியல அவரால் அப்படி இருக்க முடியுதுன்ட்டு. ஏன்னா ஒரு நாலு படம் நல்லா பண்ணிட்டோம் நல்லா நடிக்கிறான்னு ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு ஒரு வரியை எழுதிட்டாலே நம்ம கொஞ்சம் அப்படியே அப்படின்னு தோணுது. ஆனால் அந்த அளவுக்கு ஹம்பிளாக ஒரு டைரக்டர் சொல்கிறத கேட்கணுங்கிற அந்த ஒரு சரண்டர் பண்ணுற ஒரு ஒரு விஷயம் ராஜ்கிரண் சார் கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டேன். Thank you sir. Revathi ma'am என்னோட ஆல் டைம் ஃபேவரட் ஹீரோயின். கண்டநாள் முதல்ல அவங்க கூட நடிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப அவங்க கூட ஒர்க் பண்ணுற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஒரே ஒரு சீன் தான், but still I cherish that for long time. And Jaya Singh, தெரியல நான் அவ்வளோலாம் நல்லா நடிச்சேன்னு தெரியல, இருந்தாலும் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. And thank you everyone. Shaan, I'm I'm praying I work with you soon again. நான் ஹீரோவாக நடிக்கிற ஒரு படத்துக்கு நீங்கள் மியூசிக் பண்ணணுன்ட்டு. ஏன்னா ஆல்பம் நான் இந்த இந்த படத்துக்காக அவங்க கம்போசிங்க்கெல்லாம் உட்காரும்போது கூட இருக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது எனக்கு. அவ்வளோ பேஷனட்டாக இந்த படத்தோட ஆல்பம் dhanushும் ஷானும் உருவாக்கியிருக்காங்க. I think dhanushோட படங்களில் ஒவ்வொரு பாடமும் ஒவ்வொரு பாட்டும் அவ்வளோ பெருசாக வர்றதுக்கு அவரோட பேஷன் தான் காரணம்னு நினைக்கிறேன். அண்ட் அஃப்கோர்ஸ் அவர் எவ்வளோ இன்புட் கொடுத்தாலும் அதை வாங்கி பண்ணுறதுக்கு ஷான் மாதிரி ஒரு ஒரு டேலண்ட் வந்து உண்மையிலேயே ரொம்ப பெரிய சப்போர்ட் இந்த படத்துக்கு. Thank you Shaan, I am really looking forward to it. Dubbing பேசும்போது ஒரே ஒரு சீன் பார்த்தேன், ரோபோ சங்கர் அண்ணன் நடிச்சது. கண்டிப்பாக அது பார்க்கும்போது உங்கள் எல்லாருக்கும் சிரித்து வயிறு வலி வயிறு புண்ணாயிடும். இந்த படம் ஒரு படத்தில் ஒர்க் பண்ணும்போதே தெரியும் இது ஓடுற படம், ஓடாத படம், சுமார் படம் அப்படின்னுலாம். இந்த படம் கண்டிப்பாக சூப்பர் ஹிட் படம். ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து எல்லாரும் ரசிக்க போகிற ஒரு படம். அண்ட் dhanush சீக்வல் பண்ணலான்னு சொல்லிருக்கீங்க, அண்ட் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. Thank you, thank you so much.